வணக்கம் இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோவை எப்பவும் போல தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அபிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வத்தா சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என் அன்புமிக்க துலாம் ராசி நேயர்களே துலாம் ராசி நேயர்களுக்கு புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோல எப்படி இதை ஸ்ட்ரக்சர் பண்றோம்னா முதல்ல துலாம் ராசி நேர்களுடைய குணாதிசயங்கள் ஒரு மூணு நாலு விஷயம் என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத பத்தி பேசிட்டு அடுத்த ஆண்டு என்ன நடக்கும் ஏதாவது சாதகமான பலன்கள் இருக்கா பாதகமான பலன்கள் ஏதாவது இருந்தால் அதை எப்படி நம்ம சமாளிக்கணும் இதை பத்தி இப்படி பேசிட்டு வரும் இதுதான் இந்த வீடியோடைய சாராம்சம் வீடியோ முழுசா பாருங்க இந்த வீடியோ நிச்சயமாக துலாம் ராசி நேர்களானவங்களுடைய வாழ்க்கையை மாற்றியமைக்கும் அளவுக்கு விஷயங்கள் நிறைந்த ஒரு காணொலியாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாம் வீடு சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு சூரிய பகவான் நீச்சம் பெறக்கூடிய வீடு சுக்கர பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு துலாம் ராசி தராசு துலா பாரத்தை தன்னுடைய சின்னமாக கொண்ட ராசி சுராம் ராசியில் பிறந்த நீங்கள் சத்தியம் நேர்மை நியாயம் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அப்பா அம்மா ரோடில் போகிறவங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு எது கரெக்டோ அதான் கரெக்டு இந்த தெரிஞ்சவங்கன்றதுனால ஒரு கரெக்டு தெரியாதவங்கன்றதுனால வேற கரெக்டு இருக்க முடியாது கடினமான உழைப்பாளிகள் நீங்கள் நீங்கள் உழைச்சி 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 ஒரு சின்ன விஷயம் என்னன்னா அந்த உழைப்போடைய பலன் என்றைக்குமே நீங்க அனுபவிக்க முடியாது அனுபவிச்சது இல்லை நீங்க உடைச்சிருவீங்க வெள்ளம் தீங்குறவங்க ஒருத்தர் விரலை சூப்புறவங்க ஒருத்தருங்கிற மாதிரி வேற ஒருத்தர் அந்த பலனை அனுபவிக்கிற மாதிரியான அமைப்புகள் ஏற்படுது ஆக துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சற்று எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு மிக மிக அதிகம் எதிர்மறையான உங்களுக்கே எதிரான சிந்தனைகள் இப்போ எனக்கு நாம் நமக்கு நல்லது செய்யணும்னு தானே நம்ம நினச்சிக்குவோம் துலாம் ராசி மட்டும்தான் எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல மற்றவனுக்கு நான் நல்லது செய்கிறேன்னு யோசிக்கிற ஒரு ராசின்னு சொன்னால் பன்னெண்டுல ராசியில் துலாம் ராசி என்பர்கள் தான் இந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் ஒலிம்பிக் கோல்டு மெடல் கொடுக்கணும் இந்த துலாம் ராசி நேயர்களோட இன்னொரு பெரிய விஷயம் சொல்கிறேன் பொதுவாக துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அப்பாவோட வாழும் காலத்தில் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்காது அப்பாவுடைய மறைவுக்கு பிறகு தன்னுடைய தந்தையை நினைத்து ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நொடியும் அவர் சொன்ன வார்த்தைகள் அவர் வந்து காமிச்ச பாசம் அன்பு அதை நினைச்சு வருத்தத்தை உருவாக்கும் அப்பாவுடைய காலம் அவரை எதிரியாக பாவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் எல்லா துலாம் ராசிகளும் அல்ல எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவிகித துலாம் ராசிக்கு இதுதான் பத்து சதவிகிதம் என்பது விதி விலக்கு அது விதி ஆகாது ஆக துலாம் ராசியினர்கள் இந்த ஒரு ரொம்ப குறிப்பிட்ட விஷயம் இருக்குங்க இதுக்கு இன்னொரு விஷயம் மேலே சொல்றீங்க இப்போதாங்க ஒரு ரெண்டு மூணு வருஷமா தான் துலாம் ராசிக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு நம்பிட்டு இருக்கும் போது இந்த மேஷ ராசிக்கு பெயர்ந்து வந்த குரு பகவான் சமசப்தமா பார்வையால் ராசியை பார்த்து குரு பார்வை என்பது எல்லோருக்கும் நல்லது ஆனால் ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் இந்த ரெண்டு பேருக்கு மட்டும் நல்லது ஆக துலாத்துக்கு நல்லதே இல்லை குருவுடைய முக்கிய எதிரி முதல் எதிரி துலாம் ராசி அந்த குரு பகவானுடைய பார்வை உங்கள் மேலே விழும்போது சில தடுமாற்றங்கள் வரும் காரிய தடங்கல்கள் வரும் இதில் முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னாங்க வீட்டில் பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் எப்பவுமே இல்லாத அளவுக்கு கருத்து வேறுபாடுகள் விவாகரத்து வரைக்கும் உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருந்துச்சு இதெல்லாம் சாமி நீங்க அதெல்லாம் விட்டுடுங்க நடக்க போறது என்ன அதை சொல்லுங்க சாமி அப்படின்னு நீங்க மனசுல கேட்கறது எனக்கு கேக்குது அடுத்த ஆண்டு ரெண்டு முக்கிய கிரக நிகழ்வுகள் இருக்கு ஒண்ணு குருவுடைய பயிற்சி மற்றொன்று சனி பகவான் ஜூன் மாதம் வக்ரகதி அடைந்து நவம்பர் மாதம் நேர்கதியை அடைகிறார் மறுபடி அது கும்பராசிக்குள்ளேயே ஏப்ரல் ஐந்தாம் தேதி கிட்டத்தட்ட குரு பகவான் பயிர்ந்து இருந்து பெயர்ந்து ரிஷபராசிக்கு இந்த ரெண்டு நிகழ்வு வருகின்ற ஆண்டு என்ன பண்ண போகுது பிரத்யேகமான வீடியோ காணொலி துலாம் ராசி நேரில குறிச்சுக்கோங்க இந்த குரு பயிற்சியானது உங்களுடைய எட்டாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு அஷ்டம குருவாக மிக்சடான பலன்களை கொடுப்பார் கலந்த பலன்களை கொடுப்பார் சொல்றேன் ஆஹா ஓஹோ அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் எது சத்தியமோ எது உண்மையோ அதை தான் சொல்றோம் இந்த எட்டாம் இடத்திற்கு வரக்கூடிய குருவான் உடல் உபாதையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு இதெல்லாம் சொல்லிட்டு பின்னாடி தீர்வுன்னு சொல்றேன் அதற்கு பிறகு எட்டாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு உங்களுடைய ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்திற்கு வருவதனால் விபரீத ராஜயோகம் என்பது கண்டிப்பாக ஏற்படும் இந்த ஆறுக்குடிய கிரகம் ஆறு என்பது மறைவு ஸ்தானம் அவர் எட்டுல மறைஞ்சா என்னாகும் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அந்த அடிப்படையில் உங்களுக்கு குரு பகவான் பல நன்மைகளையும் செய்வார் ஹெல்த்ல மட்டும் கை வைப்பார் இந்த நேரத்தில் ஏப்ரல் ஐந்துக்குள்ள நீங்க கடன் ஏதாவது வாங்கணும்னா உடனே வாங்கிடணும் ஏப்ரல் ஐந்துக்குள்ள முடிச்சிடணும் ஏப்ரல் ஐந்துக்கு பிறகு கடன் வாங்குனீங்கன்னு சொன்னா அந்த கடன்ல நீங்க மாட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு சாம்சங் போன் வச்சிருக்கேன் சார் ஆப்பிள் பிப்டீன் வந்திருக்கு சிக்ஸ்டீன் வந்திருக்கு செவன்டீன் வந்திருக்குன்னு பின்னாடி போனீங்கன்னா சாம்சங்கும் போயிடும் ஆப்பிளும் போயிடும் தெளிவா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் சரி எது நல்லது புதிதான வேலை வாய்ப்புகள் புதிதாக வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் விருத்தி எக்ஸ்பான்ஷன் பிஸ்னஸில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும் எதிர்பாராத காண்ட்ராக்ட்ஸெலாம் உங்களுக்கு ப்ளஸாக பாசிட்டிவ்வாக வரும் படிக்கக்கூடிய படித்துக்கொண்டிருக்கக்கூடிய மருத்துவத்துறையை சார்ந்த அன்பு நண்பர்களுக்கு துலாம் ராசி நண்பர்களுக்கு மேலே படிக்கக்கூடிய ஃபாரன் கண்ட்ரியில் போய் படிக்கக்கூடிய மிக மிக சிறந்த ராஜயோகங்கள் உங்களை தேடி வந்து நாக் பண்ணும் உங்கள் டோரை அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள்னால் பெருமைப்படக்கூடிய சில சம்பவங்கள் நிகழும் பெற்றோர்களுக்கு வயதான துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டானது மிகுந்த தேக பொலிவையும் தேக ஆரோக்கியத்தையும் அள்ளி கொடுக்கும் அதே மாதிரி இந்த துலாம் ராசியில் பணிபுரிக்கக்கூடிய வக்கீல்கள் வழக்கறிஞர்களுக்கு மிகப்பெரிய பதவி உயர்வு அரசாங்க வக்கீலாக மாறக்கூடிய அமைப்புகள் வக்கீலா இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீதிபதியாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களை உங்கள் கதவை தட்டி உங்களை உங்களுக்கு வந்து கையில கொடுக்கும் இந்த அளவுக்கு புத்தாண்டு உங்களுக்கு குரு பயிற்சியினால இருக்கு அடுத்தது சனி வக்கிரகதி அடைவாரு அப்படி வக்ரகதி அடையக்கூடிய சனி பகவான் தன்னுடைய உங்களுடைய பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்பத்திலேயே வக்ரமாகி அங்கேயே இருக்கிறார் அப்படி வக்ரகதி அடையும் ஜூன் முதல் நவம்பர் மாதம் வரை உங்களுக்கு எதிரே பார்க்க முடியாத அளவிற்கு பண வரவு இருக்கும் சரி இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு ரொம்ப காலமாக உங்க வாழ்க்கையில் சில லட்சியங்கள் இருக்கும் துலாம் ராசி மட்டும் இல்லை எல்லா ராசிக்கும் இருக்கும் முக்கியமா உங்களுக்கு துலாம் ராசி அன்பர்களே இந்த லட்சியம்னா சார் எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்ல வந்து நான் டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆடிட்டு இருந்தேன் சார் நேஷனல் லெவல் ஆடணும் சார் ஒலிம்பிக் அடிக்கணும் சார் அது நடக்கும் விளையாட்டுத்துறையில் துறையில் இருக்கக்கூடிய மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் மிகப்பெரிய சர்ஜரி அதுல சக்சஸ் ஆகுது பேப்பர்ல பேர் வருது பேரும் புகழும் பெறுவது அது மட்டுமல்லாமல் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய பல காவல்துறை அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம் அடுத்த ஆண்டு புத்தாண்டு என்பது காவல்துறை என்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக வருகிறது மிகப்பெரிய அளவில் பதவி உயர்வு பாராட்டு பெறுவது விருதுகளை பெறுவது டிபார்ட்மெண்ட்ல நல்ல பெயர் கிடைக்கிறது நல்ல பணம் சம்பாதிக்கிறது போன்ற அமைப்புகள் வரும் அசையா சொத்துக்களை நீங்கள் வாங்கணும் நினைச்சா அடுத்த ஆண்டு ஜூன்லேருந்து நவம்பர் வரைக்கும் தான் டைம் அது நீங்க தைரியமா இன்வெஸ்ட் பண்ணி வாங்கலாம் ஒரு கார் வாங்க போறேன் சார் எஸ்யூவி வாங்க போறேன் சார் கோவிலுக்கு போக போறேன் சார் இந்த ஜூன் முதல் நவம்பருக்குள்ள அருமையான பீரியட் அதுக்கப்புறம் நல்லா இல்ல சார் அப்படின்னா அப்படி இல்லை அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியா இருக்கும் ஆனால் இந்த ஆண்டு இந்த ஏப்ரல் முதல் அடுத்த ஆண்டு மார்ச் வரையான குரு பயிற்சி வர வரைக்கும் நல்லா இருக்கு அதே மாதிரி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து மார்ச் இருபத்தஞ்சு வரைக்கும் நல்லா இருக்கு அதே மாதிரி ஜூன் முதல் நவம்பர் வரை இன்னுமே நல்லா இருக்கு டபுள் அளவுக்கு பலன்கள் பாசிட்டிவாக இருக்கு ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்து என்ன பிரச்சனை இந்த உடல் ஆரோக்கியத்தை எப்படி சரி செஞ்சுக்கிறது நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னால் ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் சத்தியநாராயண சுவாமிக்கு வந்து வீட்டில் சின்னதாக ஒரு பூஜை பண்ணலாம் அது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் வல்லமை படைத்தது பௌர்ணமி தோறும் சாயங்கால வேலையில் சத்யநாராயண சுவாமிக்கு ஒரு பூஜை செய்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி அமைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும் அதே மாதிரி அடுத்த விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஒரு இந்த உடல் உபாதைகளை சரி பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக திருச்செந்தூரில் வீட்டில் இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமி ஸ்தலத்துக்கு போய் கர்ப்ப கிரகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பஞ்சலிங்கத்தை வழிபட்டு அங்கே இருக்கக்கூடிய வீபூதி எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய திருநீரோடு கலந்து அதை வந்து நீங்கள் டெய்லி நெத்தியில் வச்சுக்கும் போதும் ராத்திரி வந்து முக கழுவி கை கால் கழுவி அதை முகத்தில் வச்சுக்கும் போது நெக்கியில வச்சுக்கும் போதும் உங்களுக்கு வாழ்க்கையில் அந்த முருகப்பெருமான் எந்த ரோகமாக இருந்தாலும் சரி உங்களை அந்த ரோகம் போய் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் திடத்தையும் மன வலிமையையும் கொடுக்க வல்ல முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லாம் வல்ல அருளை செய்வார் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம் அதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய மந்திரம் கவச மந்திரம் துதிப்போர்க்கு வல்வினைப்போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பதித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கை கூடும் நீமல அருள் கந்த ஷஷ்டி கவசந்தனை ஆமலரிடர் தீரமவரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி இந்த ஸ்லோகத்தை சொல்லி முருகப்பெருமானை வழிபடுங்கள் நீங்கள் நினைத்தது நடக்கும் நடந்தது ஜெயிக்கும் மறுபடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இறுதிபடி வருவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்